யாழ்ப்பாணம் அளவெட்டியை பிறப்பிடமாகவும் வடலியடைப்பை வாழ்விடமாகவும் கனடாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சேனாதிராஜா செல்வராஜா அவர்கள் 19-6-2024 அன்று கனடாவில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சேனாதிராஜா செல்லம்மா தம்பதிகளின் மகனும், காலம் சென்றவர்களான துரையப்பா கண்ணாம்பிகை தம்பதிகளின் மருமகனும், ஞானேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், கலைச்செல்வி, பகீரதன், கஜமுகன், சுபாஜினி, இராகுலன், செந்தூரன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காலம் சென்றவர்களான ராஜேஸ்வரி, புவனேஸ்வரி, புஷ்பராணி, நகுலேஸ்வரி மற்றும் மங்களேஸ்வரி, பத்மினி ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், சந்திரேஸ்வரன், குகந்தினி, விஜிதா, ஜெயவண்ணன், ஷர்மிளா, காயத்ரி ஆகியோரின் அன்பு மாமனாரும், சுகஞ்சா, கஜானன், அர்ச்சன், அர்ச்சனா, அர்த்தனா, அபிஷன், ஆருஷன், துளசி, வாஹிஸ், வைஹா, சஸ்வினா, கிருத்திக், ஜனிசா, யதுசன் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.